மட்டனு மணக்குவு. சீக்கிரம் சீக்கிரம் வேற என்னெல்லாம் வச்சா அம்மா எடுத்துட்டு வா.
இருப்பா, அம்மே அங்க கோவத்துல இருக்கா, தூக்கிட்டு வாரேன். எடி, நான் இந்த தட்டை எடுத்துட்டு போ.
எப்பா அம்மா கோவத்துல பிரியாணி செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும் போல இருக்குது. தட்டை எடுக்கவா?
இரி கண்ணு, அவ வரட்டும். பின்ன அவளை ஒத்தைக்கு விட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அதுக்கு வேற கிடந்து ஆடுவா. ஆ மணக்குவு மணக்குவு. மூணு கிலோ எடுத்துட்டு வந்திருக்கேன். சுக்கா கிக்கா மட்டனு அது கித்துன்னு எல்லாம் வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
புடிப்பா.
ஏ கண்ணு, உங்க அம்மா எங்க வர சொல்லு.
எப்பா அம்மா இன்னும் சோமச்சந்திரி எத்த வீட்டுக்கு வந்த கனவுலே இருக்கா பாத்துக்கோ. உள்ள கிடந்து ஒண்ணு ஏசி ஏசி அங்க பிரியாணி பண்ணிருக்கா. கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூட்டி நீ சாப்பிடுப்பா.
அப்படியா? ஐயோ, இவளை சமாதானம் பண்ணவே முடியலையே கண்ணு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்நியன் மாதிரி மாறுகா. சரி, அவளை வர சொல்லு, நீ இழுத்துட்டு வா, ஏதாச்சும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ம் சரி சரி.
எப்பா எனக்கு அந்த தட்டை எடுத்தா.
எடுத்து கையில வச்சுக்கோ கண்ணு, திங்காத, வந்த பிறகு திம்போம்.
இவரை நம்பி நம்பி நான் கெட்டின பாவத்துக்கு சுவாமசுந்தரி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்காத. அப்ப சுவாமசுந்தரிக்கு இவருக்கு என்னதான் இருக்குது? ஒரு பிரியாணி வச்சு கொடுத்துருக்கேன், அழுது அழுது. அந்த பிரியாணியை எடுத்து வச்ச நேரத்துல இருந்து ஒருத்தராவது என்ன கூப்பிடுதாவளா, திங்க வா கொல்ல வான்னு. வச்ச நேரத்துல இருந்து வாயில வச்சு பாதி பிரியாணி காலி பண்ணிருப்பாவ. ஏம்மா ஏம்மா எங்க போன? எம்மா இன்ன வரைக்கும் சாப்பிடவா? எனக்கு வேண்டாம் மட்டி, அப்பனும் அவளும் எல்லாரும் வச்சு தின்னுங்கோ. நான் கொஞ்ச நேரம் இந்த ஜன்னல் பக்கம் நின்று பறவையும் மரத்தையும் பார்த்தேன். காத்தோட்டமா நின்னுட்டு வர, மனசே சரியில்லை. போய் தின்னுங்கோ போங்க, எல்லாருக்கும் வடிச்சு கொட்டி வச்சுட்டு தின்னுங்கோ. எம்மா யாருமே இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலம்மா, உனக்காண்டிதான் இருக்கும், நீ வாமா. வேண்டாம் மட்டி, இந்த வீட்டுல இன்னைக்கு நான் ஒரு ஒண்ணு கேட்கணும். இந்த சோமசுந்தரி எதுக்கு நீங்க வந்தா? இந்த ஆச்சி இங்க தள்ளி வா, நீ அம்மிட்ட தள்ளி வா. இந்த ஆச்சி வந்து எம்மா, இந்த ஆச்சி சொல்லியது நெட்டவள்ளி டீச்சர் சொல்லியதெல்லாம் நீ கணக்கில் எடுக்காதம்மா. அப்பா பாவம்மா, நீ இப்படி கோவப்பட்டுட்டே இருக்காதம்மா. ஏட்டி ஆச்சியா சொல்லலட்டி, உங்க அப்பாவே இப்ப இந்த ஆச்சிட்ட கேட்டிருக்காவட்டி சுவாமி சுந்தரி வீடு எங்க இருக்குன்னு. அப்ப இவருக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். எம்மா ஆச்சி உனக்கு தெரிஞ்சவிய, அப்பா மேல தப்பு இருந்துன்னா அப்பா இதுக்கு ஆச்சிக்கிட்டே போய் கேட்க போவாவ? மொட்டை ஆச்சிக்கிட்டே போய் கேட்பாவலாமா? நீ யாருமா? அப்ப எல்லாரும் அப்படி சொல்லுதாவ இந்த ஆச்சி சொல்லுச்சுல்ல. நீ என்னம்மா, நீ நான் புரிஞ்சுக்கிற அளவு கூட நீ புரிய மாட்டேங்க. முதல்ல வா, நீ பிரியாணி திங்க வா, சீக்கிரம் வா, உனக்காண்டி தான் சாப்பிடாம இருக்கும். அப்ப எப்படி அந்த ஆச்சி சொன்னாவ? அதுவும் சரிதான். தப்பு இருந்தா இவ எதுக்கு அவைய கிட்டே போய் கேட்பாவ? ஏதோ ஒண்ணு என மண்டையில போட்டு குழம்புவே. ஏமா சீக்கிரம் வாமா.
ஏ கண்ணு, அம்மா எங்க?
இந்த வாராப்பா, ஒன்னும் சொல்லாத, பேசாம இரி.
ம் ம் ம்
சாப்பிட வேண்டியதுன்னு எதுக்கு எல்லாரும் இப்படியே உட்கார்ந்துருக்குதியே? சாப்பிடுங்க. உங்களுக்கு உங்களுக்கு சாப்பாடு மட்டும் நேரத்துக்கு நேரம் வச்சு தாரமில்ல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்ன பத்தி யாரும் கவலைப்படாண்டா. ஏம்மா சாப்பிடுமா, உனக்காண்டி தான் உட்கார்ந்துருக்கோம். எதுக்கு இப்ப என் மோரைய பார்த்துட்டு இருக்கிற நீரு? சாப்பிடு.
சும்மா தான் மட்டி, இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தா எப்படி சாப்பிட முடியும்? ஆமா, மூணு கிலோ எடுத்து வந்தனே, வேற ஒண்ணும் வைக்கலையா?
ஆ, இதுக்கே போட்டு பாடா பட்டு வச்சிருக்கேன். மூணு கிலோவையும் பிரியாணிலேயே போட்டிருக்க, வேற ஒண்ணும் வைக்கல.
எம்மா மட்டன்ல கிரேவி வைக்கலையா? சுக்காலாம் வைக்கணும்னு சொல்லிச்சு அப்பா.
அடுத்தால பக்கம் வந்துடாதியோ. கிரேவி சுக்கா கொக்கான்னு தின்னு கட்டி.
ஏ கண்ணுகளை தின்னுங்கோ. உங்க அம்மா வச்சிருக்க பிரியாணிலேயே சுக்கா அக்கா எல்லாம் வந்துட்டு பேரு. தின்னுங்கோ தின்னுங்கோ.
நடிப்பார் இவரு ரொம்ப. தின்னு.
ஏ கண்ணு கண்ணு பிரியாணி எப்படி இருக்கு?
எப்பா பிரியாணில உப்பு கூட போட்டிருக்கான்னு நினைக்கேன்ப்பா.
ஷோ எம்மா, ஏன் எம்மாங்க நீங்க தின்னுங்க, நான் மெதுவா திங்க. நீங்க எல்லாரும் தின்னு வயிறார இருந்ததுக்கு அப்புறம் நான் தின்னா போதும். மிச்ச மீதிய போடுங்க. மிச்ச மீதிய தின்னுகிட்டு வாழறதுக்கு தானே இந்த வீட்டுல நான் இருக்கேன். இல்லம்மா பிரியாணி நல்லா இருக்குது, கொஞ்சம் உப்பு கூட போட்டுட்டியா?
சும்மா இருக்கண்ணு. இல்லட்டி நல்லா இருக்கு விட்டி. இந்த காலை அப்படின்னு திங்கும் போது நல்லா இருக்கும். உப்பெல்லாம் ஒண்ணு கூட இல்லை, அழகா இருக்கும்.
உப்பு எங்க கூட போட்டிருக்கேன்? நல்லா சொல்லுவாள் இவ்வளவு குறை சொல்லதுக்கு. எங்க தின்னு பார்த்துட்டு? ம், உப்பு, ஐயோ உப்பு கூட போட்டேன் போல இருக்கு. சரிதான், உப்பு இல்லாட்டி அது இந்த ஆட்டு முள்ளுல இருக்கக்கூடிய இது இந்த மீனுன்னா கடல்ல உள்ள உப்புன்னு சொல்லிடலாம், இது எங்கன உள்ள உப்புன்னு சொல்ல. ஏட்டி ஆட்டு குடல்ல இருக்கக்கூடிய உப்பு சத்துட்டி இது. உப்பு நான் கூட போடல.
ம் அதானே. ஏ கண்ணு, உப்பு சத்து கூட உள்ள ஆடு கண்ணு, நீங்க சாப்பிடுங்கோ. வாயில தான் வைக்க முடியல.
மூணு கிலோ ஆட்டை வாங்கி தந்திருக்காரு, ஆடி பொழிஞ்சிருவாரோ. சிரிச்சுக்கிட்டே சமாளிப்போம். ஏங்க நீர் சொல்லு, நல்லா இல்லையா ஆட்டுக்கறி பிரியாணி?
இல்லட்டி அழகா இருக்கு விட்டி, நல்லா இருக்கு. இல்லை என் நேரம். ஆமா, மூணு கிலோவையும் பிரியாணிலே போட்டுட்டியோ?
ஆமாங்க, பிரியாணி நல்லா வரும், நல்லா வந்திருக்குது இல்ல, தின்னுங்க. வேற என்ன செய்யறதுக்கு, இதான் நிலைமைனா இப்படிதான் இருக்கணும். தின்னுங்க. ஏம்மா எனக்கு உப்பு கூட போல இருக்குமா. எப்பா நீயே தின்னு ஏன் தட்டுல உள்ளத?
ஏ கண்ணு போதும், நான் ஏற்கனவே நிறைய வச்சிருக்கு, போதும்.
எனக்கும் உப்பு கூட போலதான் தெரியுது.
ஏடி இவ்வளவு ரொம்ப சொல்லுவாளே, ஏங்க உப்பா வாங்க இருக்கு, ரொம்ப பண்ணி பண்ணிட்டு இருக்காளுவோ. கொஞ்சம் தேங்காய் திருவி அதுல போட்டோம்னா உப்பெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். தின்னுங்க தின்னுங்க, ஒண்ணும் செய்யாது. எனக்கு வேண்டாம், என் பங்கு அப்பா திங்கும். எட்டி வேர்வை சிந்த வெட்டி கறி வச்சிருக்க மாட்டி உப்பு இப்போதைக்கு தின்னுங்க. பொறவாட்டி தேங்காவை திருவி அங்கே போட்டோம்னா உப்பு அவ்வளவு வந்துரும் மட்டி. ஏம்மா அப்பா சாப்பிடுமா, எப்பா வேஸ்ட் ஆகாம சாப்பிடுப்பா. அம்மா புறவு என்ன வச்சு தருவா, அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடுதோம்.
எப்பா எப்பா எனக்குள்ளதையும் சாப்பிடு. ஏம்மா நீ தேங்காய் போட்டு தந்ததுக்கு அப்புறம் சொல்லு, நான் சாப்பிடுதேன்.
ஏ கண்ணு என்ன ஏன் தலையில கெட்டி வச்சுட்டு போறாளோ? ஏ கண்ணு இவள பத்திராளி.
நல்லா இல்லையாங்க நான் வச்சிருக்குது. ஏங்க நல்ல அளவாட்டு சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, மிளகு, மல்லினி எல்லாம் போட்டு அரைச்சு திரிச்சு நல்ல அழகாட்டு பொடி எடுத்து வச்சிருக்கேன். லேசா தானங்க உப்பு கூடி இருக்குது, நீங்க வேஸ்ட் ஆகாம தின்னுங்க.
ஐயோ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு உப்பு இல்லைன்னு சொன்னேன். அதுக்குன்னு மூணு தட்டை கொண்டு என் மோரைக்கிட்ட நீட்டி வச்சுட்டு போயிருக்குதோ பாரு. பத்திராளி பிரியாணியில உப்பு கூட்டிட்டுனா தேங்காய் வெட்டி போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேவ விட்டு ஏதோ செய்வாவல்லாட்டி அது போல வச்சிட்டதுக்கு அப்புறம் கொண்டு வந்து தாயா.
ஏங்க இது கைப்பட்டுட்டலாங்க, இனி அதுல போட்டா மொத்தமும் நாசாயிரும். நான் எடுக்காத மட்டன்ல போட்டு தரேன். இது சாப்பிடுங்க, இங்க வேஸ்ட் ஆக்காதே. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சேன் தெரியுமா?
சரி சரி சரி, நீ மூஞ்சி அப்படி வைக்காத, நீ சிரிச்சுக்கிட்டே இரு. நான் திங்க, உப்பு ஒண்ணு இல்ல லேசாதான் இருக்கு, நான் திங்க திங்க.
தேங்க்ஸுங்க. மாப்பிள மாப்பிள தான், என்னதான் பிள்ளைகளுவ கைவிட்டாலும் நீர் இருக்கேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. நீர் தின்னு தின்னு.
இல்ல என் நேரம் நல்லா இருக்கு விட்டியா. நான் முள்ள கடிக்கும் போது இன்னும் நல்லா இருக்கு கேட்டியா? பிரியாணி மட்டும்தான் உப்பு கூடி இருக்கு, மட்டன்ல உப்பு ஏறல, நல்லா இருக்கு.
என்ன அழகா திங்கேறு. கொஞ்சம் எனக்கு உப்பு கூட போலதான் இருக்குது, பரவாயில்ல. உங்களுக்கு உப்பு தெரியல இல்ல, நீர் சாப்பிடு சாப்பிடு. இது கூட ஒரு தட்டு வைக்கட்டுமா? என்னாச்சு, வேணுமா? கூட ஒரு தட்டு வைக்கட்டுமா? உன் கண்ணியா பிதுங்கி போய் நிக்குது.
பத்திராளி என்ன மன்னிச்சிருடி, மூஞ்சி சுவாகமா வச்சிருக்கேன்னு சொல்லி தான் நான் அப்படி சொன்னேன். பிரியாணியில உப்பு இல்லை, உப்புல பிரியாணி இருக்குது, வாயில வைக்க முடியலட்டி. இந்த தேங்காய் தீங்கான்னு என்னத்தையோ சொன்னி அதை போட்டு வடிச்சு தாட்டி திங்க முடியலட்டி.
என்னங்க இப்படி சொல்லுது? நீர் தானங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
நல்லா இருக்குன்னு போய் சொன்னேன், இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? மூணு தட்டு உப்பு வச்சு தின்னேன்னு வை, செத்த என்னை ஓடினா. ப்ளீஸ் டி, மாத்திக்கிட்டு என்னத்தையும் வச்சு தாட்டி.
சரி விடு, என்ன செய்ய, எல்லா நேரம் ஒரு சோகத்துல பண்ணிட்டு இருந்தேனா அதுல உப்பு கூட போட்டுட்டேன் போல. சரி நான் மாத்தி தரேன், தேங்காய் எல்லாம் போட்டு எடுத்து வச்சு தரேன், நீர் கவலைப்படாதியும், வச்சுட்டு எந்தியும்.
ஏ அம்மா முருகா, ரொம்ப நன்றிட்டி பத்திராளி.
என்ன இப்படி தெரிச்சு ஓடுதோ அவ்வளவு வெறும் அவ்வளவு கேவலமாவா வச்சிருக்கோம். லேசா கொ- கொஞ்சம் லேசா நல்லா. ஐயோ சரி போட்டு, எப்படியோ கொஞ்சம் உப்பு கூடி போச்சு, பரவாயில்ல. நம்ம மனசாட்சிப்படி நம்மளும் நடந்துக்கிடணும்ல. இருக்கட்டும், நம்ம எண்ணத்தையும் மாத்திக்கிட்டு வச்சு கொடுப்போம். மூணு கிலோ வேஸ்டா ஆக்கிட்டேன்னு ஒன்பதாயிரம் ரூபான்னு சொன்னாரு ஆட்டுக்கறி. ச்சே, இப்படி ஆக்கிவிட்டேன்னு. சரி வீட்டுக்கு பார்த்து உப்பை குறைக்க என்ன செய்யணும் வழியை தேடுவோம். ஐயே நீர் அவங்க தப்பிச்ச பொழைச்சன்னு ஓடுதே மனுஷா. இது பயந்தா சாவுதோ நம்மளை பத்தி. நானே ஒரு டம்மி பீஸ். ஏனுங்க பயந்தா ஓடுதாரு இவரு. ஆளு கொள்ளலாம் அவளத்தை அள்ளி பறக்கிட்டு நீ போய் எல்லாத்தையும் இது பண்ணணும். ஏ மூத்தவள, இந்த பிரியாணி இருக்க அடுப்பு பத்தவை, அம்மா இப்ப வாரேன். ஆ கொஞ்சம் தேங்காவே திருவு, நான் இப்ப வாரேன் வாரேன். எம்மா வா மணி. என்னைக்கு பிரியாணி நல்லா வரணும்னு நினைச்சு நினைச்சு செய்யோமோ அன்னைக்கு நல்லாவே வராது. என்னைக்கு அவசர அவசரமா உங்க அவுத்து புடுத்து எல்லாத்தையும் போட்டு செய்யாம அன்னைக்கு வாயில வைக்க அளவுக்கு அழகு போல வருது. என்ன செய்ய நேரம் இப்படி தெரிச்சு உளுந்து ஓடுற அளவுக்கு பிரியாணி வச்சு கேவலப்படுத்திட்டேனே. ஏடி தேங்காய் திருவிட்டு நேரம் ஆகுது, எனத்தையும் வச்சு எடுத்து தாரேன்.